சில சமயங்கள்ல வாழ்க்கையோட மிகப்பெரிய பாடங்கள் நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடங்கள்ல கிடைக்கும். ஏன், ஒரு சாதாரண சுவர்ல கூட இருக்கலாம். இன்னைக்கு அப்படி ஒரு ஞான புதையல தான் நாம விரிவா பார்க்க போறோம்.
இத பாருங்களேன், தமிழ்நாட்டுல ஒரு சாதாரண சுவத்துல இருக்கிற அந்த வரிகள் சும்மா பார்த்தா வெறும் எழுத்து மாதிரி தான் தெரியும். ஆனா கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா இது ஒரு ஆழமான தத்துவ வழிகாட்டி. சரி வாங்க, இதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அர்த்தங்களை ஒன்னு ஒன்னா பார்க்கலாம்.
முதல்ல மத்தவங்க கூட நமக்கு இருக்கிற உறவுகளையும் இந்த சமூகத்துல நாம எப்படி நடந்துக்கணுங்கிறதையும் பத்தி இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். இந்த முதல் வரிய நல்லா கேளுங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று, அளந்தவர்க்கு உதவுதல். இந்த வரிகளோட ஓசையே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? வெறும் வார்த்தைகளா பார்க்காம இதுக்குள்ள என்ன ஆழமான அர்த்தம் இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மொத பண்பு ஆற்றுதல், அதாவது கருணை. இது கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறத பத்தி சொல்லுது. இது வெறும் செயலை மட்டும் குறிக்கல, நம்ம சக மனிதர்கள் மேல நமக்கு இருக்க வேண்டிய இரக்கத்தையும் மனித நேயத்தையும் அடிப்படையா சொல்லுது.
அடுத்ததா போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. இந்த வரி உறவுகளோட முக்கியத்துவத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லுது. நம்ம வாழ்க்கையில நாம உருவாக்குற பிணைப்புகளை இது எப்படி பாக்குதுன்னு அடுத்து பார்க்கலாம்.
போற்றுதல், அதாவது விசுவாசம். இது ஒரு கடமையா மட்டும் பார்க்கப்படல. நம்ம வாழ்க்கையோட இணைஞ்ச உறவுகளை ஒரு பொக்கிஷமா நினைச்சு அவங்கள ஒருபோதும் கைவிடாமல் இருக்கிறது தான் உண்மையான போற்றுதல்னு இந்த வரி ரொம்ப ஆழமா சொல்லுது. மூணாவது பண்பு சமூகத்துல நாம எப்படி நடந்துக்கணுங்கிறத பத்தி. வரி இதுதான்: பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இது நாகரீகத்தையும் சமூக அறிவையும் பத்தி பேசுது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
பண்பு, அதாவது இடம், பொருள், ஏவல் அறிந்து நடக்கிறது. இது வெறும் நல்ல பழக்கம்னு மட்டும் சொல்லிட முடியாது. இது ஒரு விதமான சோஷியல் இன்டெலிஜென்ஸ். மத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு சூழ்நிலைக்கேத்த மாதிரி நாகரிகமா நடந்துக்கிறது தான் உண்மையான பண்பு.
இப்போ இந்த நாலாவது வரிய பாருங்க. அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். இது கொஞ்சம் சவாலான ஒரு விஷயம். நம்மளே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு குணம். உண்மையான அறிவுனா என்னங்கிறத இது ஒரு முற்றிலும் வேற கோணத்துல சொல்லுது.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பழங்கால வரிகள் அறிவை எப்படி வரையறுக்குதுங்கிறது தான். நிறைய தகவல்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறது அறிவல்ல. அதுக்கு பதிலா அறிவில்லாதவங்க பேசுறத பொறுமையா கேட்டு அதை கடந்து போற பக்குவம் இருக்கே, அதுதான் உண்மையான ஞானம்.
சரி, அடுத்த பகுதிக்கு போவோம். இப்ப நாம பார்க்க போற குணங்கள் நம்ம மனசோட வலிமை, நம்ம நேர்மைய பத்துனது. இதெல்லாம் ஒரு மனுஷனோட குணத்தை உருவாக்குற தூண்கள்னு சொல்லலாம்.
ஐந்தாவது பண்பு ஒருத்தரோட வார்த்தையோட வலிமையை பத்தினது. செறிவெனப்படுவது கூறியது மறாமை. நம்ம பேசுற வார்த்தைகளுக்கு நாம எவ்வளவு உண்மையா இருக்கணும்னு இந்த வரி சொல்லுது. இதுதான் நேர்மையோட ஆணிவேர்.
செறிவு, அதாவது நேர்மை, ஒருத்தரோட குணத்தோட அஸ்திவாரமே இதுதான்னு சொல்லலாம். குடுத்த வாக்க மறக்காம சொன்ன சொல்ல காப்பாற்றுறது தான் ஒருத்தரை நம்பகமானவரா மாத்துது.
ஆறாவது வரியை கேளுங்க. நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை. வார்த்தைகளை விட சில சமயங்கள்ல மௌனம் ரொம்ப சக்தி வாய்ந்தது இல்லையா? இது சுய கட்டுப்பாடு மற்றும் ரகசியம் காக்கிறத பத்தி பேசுது. நிறை, அதாவது விவேகம், இது ஒரு விதமான அமைதியான வலிமை. எதை மத்தவங்க கிட்ட சொல்லணும், எதை ரகசியமா வச்சுக்கணும்னு தெரிஞ்சு செயல்படுறது. இது வெறும் ரகசியம் காக்கிறது மட்டும் இல்ல, இது சுய கட்டுப்பாட்டோட உச்சம்னே சொல்லலாம். ஏழாவது பண்பு நீதிய பத்தி ரொம்ப ஆணிப்பரமா எந்த சமரசமும் இல்லாம பேசுது. முறையெனப்படுவது கண்ணோடாது உயில் விளவல். இந்த வரியோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது, சவாலானதும் கூட. இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, முறைங்கிறது நூறு சதவீதம் பாகுபாடன்மையை குறிக்குது. சொந்தம் பந்தம்னு பார்க்காம, விருப்ப வெறுப்பு இல்லாம எது நியாயமோ அது பக்கம் நிக்கிறத தான் உண்மையான நீதின்னு இந்த வரி ஆழமா சொல்லுது.
இப்போ நாம பார்த்துட்டு வர்ற அந்த ஞானச்சுவத்துல இருக்கிற கடைசி வரிக்கு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான பண்புகள்ல ஒண்ணு. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல்.
பொறை, அதாவது பொறுமை. இது கிட்டத்தட்ட மன்னிப்புக்கு சமமான ஒரு ஆழமான மன வலிமை. நம்மள வெறுக்கிறவங்களையும் நமக்கு கெடுதல் செஞ்சவங்களையும் கூட பொறுத்துக்கிற குணம் இருக்கே, அது மிகப்பெரிய மன வலிமையோட அடையாளம்.
இப்போ இந்த எட்டு குணங்களையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இது எல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன சொல்ல வருது? இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன உலகத்துக்கு இது எந்த அளவுக்கு பொருந்தும்? கருணை, விசுவாசம், நாகரிகம், ஞானம், நேர்மை, விவேகம், பாகுபாடின்மை, கடைசியா பொறுமை. இந்த எட்டு குணங்களும் சேர்ந்து ஒரு முழுமையான வாழ்க்கை நெறியை நமக்கு கொடுக்குது. இது தனித்தனி அறிவுரைகள் கிடையாது, ஒன்னோட ஒன்னு பிணைஞ்ச ஒரு தத்துவம்.
இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். இதெல்லாம் ஏதோ பழங்கால விதிகள் இல்ல. இது எந்த நாட்டுல எந்த காலத்துல இருந்தாலும் யாருக்கு வேணும்னாலும் பொருந்தக்கூடிய காலத்தால் அழியாத கொள்கைகள்.
இந்த வேகமா மாறிட்டே இருக்கிற உலகத்துல நாம இப்ப பார்த்த இந்த காலத்தால் அழியாத குணங்கள்ல எது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.